அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. அடுத்த மூன்று நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக ஏற்கனவே கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் டிசம்பர் மாதங்கள்ல குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையே தொடரும். இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவக்கும் அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே தமிழகத்தில் டிசம்பர் மாதங்கள்ல ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு புயல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் தற்போது வரை இல்லை என அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல வானிலை நிறுவனம் பொறுத்து கண்டிப்பாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்குமா என்பது குறித்து அடுத்த சில நாட்களை தெரிந்து கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாட்கள் தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழையை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிகாலை வேளையில் பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் காலை முதல் மாலை வரை சாரல் மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வெப்பநிலை படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்னு வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.